Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இன்றைய தேவ வார்த்தை 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம் சொல்லுவது பாருங்க. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர். அல்லேலூயா. பாருங்க, நல்ல தேவன், நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவனா? கர்த்தர் என் கன்மலை, நம்மளுக்கு கன்மலையா இருக்கிறார். அது மட்டும் இல்ல, கோட்டையா இருக்கிறார், இரட்சகருமானவர். தேவன் நான் நம்பி இருக்கிற துருகமும் என் கேடகமும் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. அல்லேலூயா. தேவன் நான் நம்பி இருக்கிறேன். அப்ப நம்பி இருக்கிறான். யாரை நம்பி இருக்கிறோம்? தேவனை நம்பி இருக்கிறோம். அப்ப என் துருகம் அவர்தான், என் கேடகமும் அவர்தான், என் இரட்சணிய கொம்பும் அவர்தான், என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர். எல்லா சூழ்நிலையிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி அப்பா மீட்டு கொண்ட தேவன். அப்ப தேவன் நம்ம நம்பி இருக்கிறோமா? அவர் துருகமா இருக்கிறார், கேடகமா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதபடி உங்களை காத்து நடத்துகிறவரா இருக்கிறார். அவர் கேடகமா இருக்கிறார், அல்ல புகலிடமா இருக்கிறார். அல்லேலூயா. எல்லாவற்றிலும் அவரை சார்ந்து இருக்கும்போது கேடகமா இருந்து உங்களை நடத்துகிறவர். கரம் பிடித்தவர் கைவிட மாட்டார். நம்பின ஒருவரையும் அவர் கைவிடாத தேவன். அல்லேலூயா. கர்த்தர் கன்மலை. அல்லேலூயா. கோட்டை. அல்லேலூயா. இப்ப கன்மலையா இருக்கிறார், கோட்டையா இருந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்றென்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் என்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.